தொடர்ந்து 5 முறையாக முதலமைச்சராக இருப்பவர், பேரிடர் மேலாண்மை நாயகன் யார் இந்த naveen patnaik? இந்த வீடியோல பார்க்கலாம். odisha மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் பிஜு பட்நாயக்கின் மகன் naveen patnaik தொடர்ந்து 5 முறை அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்காரு. 6வது முறையாக சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். 2 தொகுதிகளில் அவர் போட்டியிடுகிறார். நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், ஒரு தலைவர்னு சொல்லலாம். பிஜு ஜனதா தளம் அப்படிங்கிற கட்சியினுடைய தலைவர், odisha மாநிலத்தின் முதலமைச்சர். 5 முறை முதலமைச்சர் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஒரு ஆட்சி மாறி மாறி வரும் இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கலைஞர், ஜெயலலிதா போன்ற தலைவர்கள் எல்லாம் 5 முறை 6 முறை முதலமைச்சர்களாக இருந்தவர்கள். இவங்க எல்லாருமே எப்படி அந்த எண்ணிக்கை வருது அப்படின்னா, ஒரு முறை ஆட்சியில் இருந்திருப்பாங்க, அடுத்த முறை வேறொரு கட்சி ஆட்சியில் இருந்திருக்கும், மீண்டும் இவங்க ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. இப்படி தான் அந்த நம்பர்ஸ் வரும். நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் 2000ல முதல் முறையாக சிஎம் ஆகிறாரு. அதன் பிறகு 2004, 2009, 2014, 2019 தொடர்ச்சியாக நடந்த 5 சட்டமன்ற தேர்தலிலும் பிஜு ஜனதா தளம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது. naveen patnaik தான் முதலமைச்சராக இருக்கார். இந்த சாதனையை கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு சாதனையை பண்ண முடியுமா? ஒரு மாநிலத்தில் ஒரு முறை ஆட்சியில் இருந்தாலே அடுத்த முறை ஆட்சிக்கு வர்றது கஷ்டம். அப்படியே வந்தாலும் 2 முறைக்கு பிறகு 3வது முறையாக வர்றதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. ஒவ்வொரு முறையும் அந்த சீட்டோட எண்ணிக்கையும் வாக்குகளும் குறைய தொடங்கும். ஆனால் நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் அவர் என்னைக்கு முதலமைச்சர் ஆனாரோ, அந்த சேர்ல உட்கார்ந்தாரோ, இன்னைக்கு வரைக்கும் அந்த சேர்ல இருந்து அவர் எழுந்துக்கவே இல்லை. வேற யாராலையும் நெருங்க கூட முடியல. அந்த மாதிரியான ஒரு தலைவராக odishaல naveen patnaik இருக்காரு. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்த மாதிரி பேரிடர் மேலாண்மை நாயகன் ஏன் அவரை சொல்றாங்கன்னா, odisha மாநிலத்தில் நிறைய புயல், மழைன்னு ஏகப்பட்ட பாதிப்புகள் வரும். இயற்கை பேரிடர்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்தாலே அந்த மாநிலம் மீண்டு வர்றது கஷ்டம். ஆனால் ஜியோகிராஃபிக்கலாக odisha மாநிலம் இருக்கக்கூடிய பகுதி ஒவ்வொரு ஆண்டும் இயற்கை பேரிடர்களால் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலமாக இருக்குது. ஆனாலும் இயற்கை பேரிடர்களை சமாளித்து மக்களை காப்பாற்றுறதுல அவர் அங்கே கலக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவருடைய இளமை காலம் அப்படின்னு பார்க்கும்போது odishaல தான் பிறந்தார். 1946 பிறக்கிறாரு. அதன் பிறகு அவருடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய ரூட்டில் அவர் போயிட்டே இருக்கார். அப்பா சிஎம் odisha மாநிலத்தில் இவருடைய தந்தை ஒரு மிகப்பெரிய தலைவர், ஜனதாதளம் கட்சியினுடைய முக்கியமான ஒரு தலைவர், odisha மாநிலத்தின் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் பையன் அரசியலுக்குள்ளே வரவே இல்லை. அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கார். எதிர்பாராத விதமாக 1997 இவருடைய தந்தை காலமாகிறாரு. அப்போ அவர் அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை, அரசியலுக்கு வராரு. அவருடைய தந்தையின் தொகுதியான அஸ்காப் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு அந்த இடைத்தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுறாரு. அதன் பிறகு வாஜ்பாய் கவர்மெண்ட்ல மத்திய அமைச்சராகவும் பொறுப்பேற்கிறார். அரசியலுக்குள்ள வந்து ஒரு 3 வருஷத்துல அதை விட பெரிய டாஸ்கை சந்திக்க வேண்டிய தேவை. எம்பி ஆகிறாரு, வாஜ்பாய் கவர்மெண்ட்ல மத்திய அமைச்சராகிறாரு. 3 வருஷத்துல எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மாநில அரசியலுக்குள்ள வராரு. bjpயோட கூட்டணி அமைச்சு 2000ல முதல் முறையா odisha மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். நவீன் பட்நாயக்கின் தந்தை ஜனதாதளம் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்தாலும் அவருடைய மறைவுக்கு பிறகு பிஜு ஜனதா தளம் என்கிற பெயரில் அவங்க அப்பா பேரை சேர்த்து இவர் ஒரு புது கட்சியை தொடங்குறார். 97ல் கட்சி தொடங்கி 3 ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. பாஜகவோடு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக naveen patnaik இருக்காரு. முதல் முறை வெற்றி பெற்று முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்றாரு. அதன் பிறகு 2004 வாஜ்பாய் கவர்மெண்ட் ஆட்சியை இழக்குது. மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு எதிர்பார்க்கும் போது bjp ஆட்சியை இழந்து congress ஆட்சிக்கு வருது. odisha வை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷனும் அசம்பிளி எலெக்ஷனும் ஒரே நேரத்தில் நடக்கும். 2004 பாஜக ஆட்சி இழந்தாலும் naveen patnaik தன்னுடைய ஆட்சியை மீண்டும் ஒரு முறை odisha மாநிலத்துக்கு கொடுக்குறாரு. 2009 bjp யோடு இருந்த கூட்டணி முறிவுக்கு வருது. ஒரு 10 வருஷத்துக்கு மேலே கூட்டணியில் இருக்கவர் 2009 தன்னுடைய கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வெளியில் வராரு. தனியாக களம் காண்கிறார். அந்த தேர்தலிலும் அவருக்கு வெற்றி. அதற்கு அடுத்தபடியாக 2014 தேர்தலிலையும் naveen patnaik வெற்றி பெறுகிறார். இப்படியாக கடைசியாக நடைபெற்ற 2019 வரைக்கும் சந்தித்த அத்தனை தேர்தல்களிலும் வெற்றியை மட்டுமே பார்த்திருக்கிறார் naveen patnaik. இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய naveen patnaik வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் 6வது முறையாக odisha மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அதோடு மட்டுமில்லாமல் அவர் ஒரு சாதனையும் நிகழ்த்தப் போகிறார். தொடர்ச்சியாக ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக 6வது முறை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை. இதற்கு முன்பாக இந்த மாதிரியான ஒரு ரெக்கார்ட் பண்ணது யாருன்னு பார்க்கும்போது சிக்கிம் மாநிலத்தின் முதலமைச்சராக பவன்குமார் அப்படிங்கிறவர் மட்டும்தான் தொடர்ந்து அவரே முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதன் பிறகு இந்தியாவில் வேறு யாரும் செய்யாத ஒரு சாதனையை naveen patnaik செய்ய போறாரு. அந்த மாநிலத்தில் ஏன் இவர் தொடர்ந்து ஜெயிக்கிறார் அப்படிங்கிற கேள்வியும் வரும் இல்லையா? முதல்ல சொன்ன மாதிரி பேரிடர் மேலாண்மை அப்படிங்கிறது அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த்து. அது மட்டும் இல்லாமல் மாநிலத்தில் பரவலாக எல்லா இடங்களிலும் வளர்ச்சியை உறுதிப்படுத்தியிருக்கிறார்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் கேடரான பாண்டியன் அவருடைய ஒரு வலதுகரமாக அங்கே இருக்கார். ஐஏஎஸ் சர்வீஸ்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு இப்போ முழு நேரமாகவே பிஜு ஜனதாதளம் கட்சியில் பாண்டியன் naveen patnaik கு ஒரு நெருக்கமான ஒரு நபராக இருக்கார். அரசாங்க ரீதியாகவும் சரி, கட்சி ரீதியாகவும் சரி, naveen patnaik எடுக்கக்கூடிய முடிவுகளில் பாண்டியனுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்தியாவினுடைய அரசியல் வரலாறுல பல முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க, பிரதமர்கள் இருந்திருக்கிறாங்க. வெரி ரேராக தான் இந்த மாதிரியான தலைவர்களை பார்க்க முடியும். அந்த வகையில் தொடர்ந்து 5 முறையாக முதலமைச்சராக இருந்த naveen patnaik பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் யாரை பற்றி பேசணும், எந்த தலைவர் பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.